வந்தா காசு போனா மழை. எப்படி சொல்லல?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிணற பாருங்க, கிணறுலாம் கிடையாது, தொட்டி தாங்க. 25 அடி ஆழம். என்னென்னலாம்னு இருக்கு சொல்ல, நீ சொல்ல.
இந்தியாவில் எல்லா மரங்கள், எல்லா வகையான மாமரங்களும் இருக்குது. 36 வகையான மாமரங்கள் இருக்குது.
இந்தியாவிலே இல்லாத எல்லா மரமும் இங்கே தான் இறக்கி வச்சிருக்கு. வாங்க அப்படி உள்ள போவோம், நடந்து போவோம்.
5 வகையான
கேமராமேன் முன்னாடி வா பார்த்தாங்க, எங்கெல்லாம் கவர் பண்ணி அப்படி கூப்பிட்டு போகலுங்க, அப்படின்னா மக்களுக்கு காட்ட முடியும். கொஞ்சம் சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு கேமரா.
5 வகையான இலந்தை பழ வகை இருக்குது. ஃபுல்லாமே ஒட்டு மரம் தான், ஒட்டு மரம் காய்ப்பு,
மரங்கள் எப்படி இருக்கு பாருங்க, பொய்லாம் சொல்லலை. என்னண்ணே
எல்லாம் ஒட்டு மரம் தான்.
வந்தீங்கன்னா டேரக்ட் ஓனர்.
சின்ன மரத்துலேயே பழுத்து இருக்குது.
எங்கே கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த மாங்கலாம்?
இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேருந்தும் கொண்டு வந்திருக்காங்க வெரைட்டியாக.
அது எப்பா இந்த அள்ளிட்டு போயிடலாம் உங்களுக்கு. சாக்கு இந்த இலையோட காய் தான் அதிகம் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், வாட்டர் ஆப்பிள் 5 வகையான வாட்டர் ஆப்பிள் இருக்குது.
வாட்டர் ஆப்பிள் மாமரம் மட்டுமே கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு.
இலந்த பழம் 5 வகையாக இருக்குது. நாவல் மரம்
சும்மா பிடிச்சி இப்படி அள்ளுனா போதுங்க, பூரா கொத்து கொத்தா கிடக்கு.
5 வகையான நாவல் மரம் இருக்குது.
நாவல் மரம், எல்லா மரம், வேற என்னென்ன மரங்கள்லாம் இருக்கு
மாதுளை ஒரு 40 மரங்கள் இருக்குது. நாட்டு மாதுளை, ஹைப்ரிட் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
வாழை, கற்பூரவள்ளி எல்லாமே இருக்குது. உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது உள்ள.
வாங்க வாழைக்கிட்ட போவோம்னே. வாழை நல்லா கொலை போட்டிருக்குண்ணே,
நல்ல உயரமான இது கற்பூரவள்ளி,
கருப்பு தள்ளி ஜம்முன்னு கொலை போட்டு டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தேன்.
நல்லா இருக்குது. ஆர்கானிக் ஃபுல்லாமே, எந்த ஒரு மருந்து எதுவுமே அடிக்கலை.
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த எருவெலாம் கிடக்கே தெரியும், மாட்டுச்சாணம் கிடக்கே தெரியும். இது வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் எத்தனை வகையானு சொன்னாங்க?
5 வகையான வாட்டர் ஆப்பிள் இருக்குது.
5 வகையான வாட்டர் ஆப்பிள்.
ஆமாம், எல்லாமே ஆர்கானிக் தான், எந்த கெமிக்கல் எதுவுமே கிடையாது.
ஆர்கானிக் தான். பாருங்க குளம்லாம் எப்படி போட்டிருக்கு பாருங்க.
மரம் 25 அடி இருக்கும் உயரம்,
ஆமாம் ஆமாம், ஒரு 15 அடிக்கு மேலே இருக்கும். என்ன
கண்டிப்பாக இருக்கும். இழந்த பழம் அதில் இருக்குது.
மரம் இலை எல்லாத்தையும் சேர்த்து பிடி இருக்கு. குடியிலும் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்கண்ணே, ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அவங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்டு வேலி, 8 அடி உயரத்துக்கு காம்பவுண்டு, 8 அடி உயரத்துக்கு compound, diamond fencing, full concrete போட்டு வெளியே போட்டிருக்காங்க.
நாங்கள் கொடுக்கல, ஓனர் தான் கொடுக்காரு. கண்டி காம்பவுண்ட். நல்லா வீடு மட்டும் ஃபுல்லும் கேட்டோம் இல்லைண்ணே, பைப் லைன்.
ஆமாம், கேட்டோம் எல்லாமே 1 இன்ச்சு பைப்பு, எல்லாம் பிவிசி பைப்பு, சாதாரண சொட்டு நீர் கிடையாது.
ஆமாம், பிவிசி.
பிவிசி ஃபுல்லாமே பிவிசி தான்.
இடம் நல்லா சுத்தமாக இருக்கு.
அமைதியான இடம், பீஸ்ஃபுல்லாக வாழறதுக்கு சூப்பரான இடம். சிட்டிலேருந்து ரொம்ப நியரஸ்ட் பக்கம், 10-12 கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாம்,
காசா காசு போனா மலை, அந்த மாதிரி இடம்.
அவ்வளோதான்.
இது என்னென்ன குட்டி குட்டியா பழம் இருக்கு.
இது வாட்டர் ஆப்பிளோட சேர்ந்தது.
இது வாட்டர் ஆப்பிள் தானோ?
வாட்டர் ஆப்பிள்,
ஆனால் இது வித்தியாசமா இருக்கே,
வாட்டர் ஆப்பிளோட சேர்ந்தது இது.
டேஸ்ட் நல்லா இருக்குப்பா. கேமராமேன் சாப்பிடாங்க, நல்லா இருப்பியா, கொஞ்சம் எடுங்க, நல்லா இருப்பியா. ஒரு 5 நிமிஷம் தான் எடுக்க வரியா, அதுலேயும் ஒழுங்கா எடுக்காம விட்டு. இங்கே பாருங்க, apple, water apple, apple original apple தோத்துப்போம்.
அது சரி, அது சரி.
ஃபுல்லு மரங்கள், ஃபுல்லுமே வாட்டர் ஆப்பிள் தானே.
ஃபுல் வாட்டர் ஆப்பிள் ஒரு 40 மரம் இருக்கும்னு நினைக்கிறேன். 40 மரம் குறையாமல் இருக்கும் வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் ஆப்பிள் 40 மரம் இருக்குது.
ஆமாம், மாதுளை, மாதுளை இருக்குது.
மாதுளை மரமும் நிற்கி.
கிடக்கா காய் கிடக்கா?
அடியில் உள்ள கிடக்கு.
உள்ள கிடக்கு, நல்லா கிடக்கு.
இப்போ பெரிய பழமாக கிடக்கா.
ஆமாம்.
கொலையை ஒதுக்கிக்கிட்டு பாரு.
காய்ச்சி இப்போ அடுத்த பற்ற
ம் ம் ம்
ம்.
அடுத்து ஒரு 4 ரூபா 5 ரூபா.
மாதுளை எல்லாமே நாட்டு மாதுளை.
இது என்ன மரம்னா புதுசாக இருக்கு?
இது என்னன்னே தெரியல.
ஐயா.
இது ஒட்டு மாமரம்.
இது என்ன மரம்னு கண்டுபிடிங்க நீங்களே. அண்ணன் பார்த்தீங்கன்னா மாமரங்காரு, மாமரம் இல்லை.
இது ஒரு 10 மரம் இருக்குது.
இந்த மண்ணுக்கு நல்லா காய்க்கணும் எல்லாம்.
ஆமாம்,
ஆமாம், மண் நல்லா சூப்பர் மண்.
இந்த ஒரு மண்ணு மாதுளை.
நம்ம இடத்த ஒட்டினாப்புலே குளம் இருக்குது.
ம்.
மணிமுத்தாறு தண்ணி வாய்க்கால் போகுது.
அப்படியா?
குளத்து முதல் இவ்வளோ பருமண்ண இடம் தான்.
குளம் இருக்குது, பக்கத்துலேயே வாய்க்கால் போகுது, மணிமுத்தாறு தண்ணி.
அது மாதிரி ஃபுல்லும் சொட்டு நீர்.
இந்த இடத்துல குளம், குளத்துலையும் வரைக்கும் பாயும்.
ம். மாதுளங்காய் பாருங்க, எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு 4-3 ஏக்கர் மட்டும் எம்டியாக கிடக்கு. என்னண்ணே மிச்சம் எல்லாம் அப்படி இதே கண்டு.
ஆமாம், எல்லாம் தோட்டம் தான். கொய்யா எல்லாம் காய்ப்பு தான்.
அது பவுண்டரியில் இருக்குது என்னது?
அது அவங்களுக்கு தான்.
ரைட்டு, ஏதோ அழகான மரங்களா?
அதான் செடி பழம்னு சொன்னேன்.
ஆ, செடி பழமா? பழம் தானா?
நம்ம பழம்னா அப்படி பொடிச்சு அந்த இழந்தவங்க
அத்தி மரம் வச்சுருக்காங்க.
அத்தி மரமா அது?
ஆமாம்,
மழை
அத்தி மரம் ஒரு 50, 40, ஒரு 20 மரம் இருக்கும்.
இந்த லைன் மட்டும்
இந்த அத்தி பழம் ஜூஸ் போட்டு குடிக்காங்களா, அந்த பழம் தானோ?
அத்தி அதே தான், அதே தான்.
அதான் 3 பழம் 60 ரூபாய்க்கு ஜூஸ் போட்டுது, 60 ரூபா 70 ரூபா போட்டுது. அந்த மரமே இருக்க பூரா அத்தி பழம். இப்போ நம்ம தோட்டத்தை வச்சாலும் காய்க்க மாட்டேங்குண்ணே.
இந்த மண்ணுக்கு வருது நல்லா.
இந்த மண்ணுக்கு வருது.
இந்த மண்ணுக்கு என்ன வச்சாலும் வருங்க.
ம்.
இந்த செடி பழம்னு சொல்கிறது.
கொய்யாப்பழம் அங்கிட்டு இருக்கு, கொய்யா மரம். என்னண்ணே?
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
இதுவும் பழ வகை தான்.
ஆமாம், இது நல்லா இனிப்பு புளிப்பாக இருக்கும்.
இனிப்பு புளிப்பாக இருக்கும்.
ஆமாம், காய் இல்லை இதில்.
காய் இல்லை. அத்தி பழத்தை வாருங்க, அத்தி ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா? அந்த பழம் இருக்கு. இது என்ன மரம்?
இது என்னன்னே
மரங்களே எத்தனை வகையான மரங்கள் இருக்கு மொத்தம்?
அது எதுவும் தெரியல, நிறைய இருக்கு. நான் எல்லா ஐட்டங்களும் இருக்கிறேன்.
வந்து பார்க்கவே ஒரு நாள் ஆயிரம் முழுக்கா சுற்றி 4 ஏக்கரும் சுற்றி அடிக்கணும்னா வாங்க, அப்படி போவோம். நைட்டாக ஒரு ரவுண்டு நடந்துருவோம். இந்த இடமும் அப்படி ரோட்டு வர நம்ம இடம் தான். ஊருக்கு பக்கத்துல, ஊருக்கான சேஃப்டியான லொக்கேஷன் என்ன?
நம்ம ஊர் அங்கே ஊர் அந்த இது இருக்கிற இடமும் இவ்வளோ இடம்.
கேமரா எல்லாமே இருக்குது, அப்படி தானே?
நம்ம நாலு கேமரா வச்சுருக்கலாம்.
கேமரா நம்ம இடத்துல ம்.
வார வழியிலும் கேமரா வச்சுருக்காரு.
ஆ, லைட்டு எல்லாமே இருக்கு.
நம்ம அது 6:30க்கு கரெக்டாக இருக்குது.
தென்னை மரம் எத்தனை மரம்? ஆறு இது ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சிடும்.
சோலார் லைட் அது.
தென்னை மரம் 41 தென்னை இருக்குது.
40 தென்னை இருக்குது.
41 வரும்.
41. கேட்டு வர மட்டும் திருப்பினா போதானே, 5 ரூபாண்ணே?
ஆமாம், கரெக்டாக கால் மணி நேரத்தில் 5 கூட 5 நிமிஷம் விட்டு 20 நிமிஷம்.
ம். இங்கோடியும் மாமரம் போட்டிருக்காரா அண்ணாஜி?
ஆமாம், இங்கே மாமரம்.
நல்ல ஒரு கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காரு. ஏப்பா, நாட்டுக்கோழிலாம் நிற்க உள்ள
ஆமாம், கோழி இந்த இங்கே உள்ளது தான்.
இங்கே உள்ளதானோ?
நம்ம செட்டுக்குள்ளே போட்டாரு.
கோழியும் வளர்க்கிய நான் குஞ்சு ஓடுதில்ல.
ம். உள்ள அங்கூடி கோயில் இருக்கு.
அது கோயில்.
அது தனி.
அவங்க உத்தரத்தோடு வருவாங்க, கூட்டிடலாம்.
ம், சரி சரி.
அது நம்மளுக்கு வழி, அவங்களுக்கு வழி அந்த தனியாக.
தனி வழி அங்கூடி பின்னோடி இருக்கு.
அப்போ நம்ம அப்படி வரணும், வரலாம் நம்ம வழி.
ம்.
இதில் ஒரு தொண்டு போட்டு இப்படியும் வந்துக்கலாம், அப்படியும் வந்துக்கலாம்.
பலாமரம் எத்தனை இன்னைக்கு?
புலாமரம் என்ன இருக்குல்ல, இதான் அஞ்சாறு தான் இருக்கும்.
10 மரம் இருக்கு.
10 மூட்டை இருக்கும்.
10 மரம் இருக்கு.
இதில் ஒன்று,
3, 4, 5, 6, 7.
ஒரு 5, 6.
ம்.
10 மரம் இருக்கு.
7, 7, 8 தான். இது மகாகனி, இது இந்த மரம்.
மரம் மகாகனி நிலை, வீட்டு நிலை, ஜன்னல் ஜன்னல் நிலைக்கு
ஆ, ஜன்னல் 10 வருஷத்துல ரெடியாக இருக்கும்.
கோழி நாட்டலாம் நல்லா இருக்குண்ணே.
உழைப்பு தான்.
கிழந்து காய்கறி.
இல்லைன்னு கொஞ்சம் ஒரு 5 வருஷம் ஆயிட்டுனா இடமே அடைச்சிடும்.
பூரா ஆமாம், இடத்த அடிச்சிடும்.
இடத்த அடைச்சிடும்.
ஒரு சாப்பிட கண்ணு வச்சிருக்காங்க.
5 வருஷம் ஆயிட்டுனா இடத்த அடைச்சிடும். இடமே அது கூலிங் ஆயிரும், பெரிய தோட்டமாயிரும். இப்போ இந்த 4 ஏக்கர் உருவாக்கிட்டு அதுக்கடுத்து 4 ஏக்கர் உருவாக்கணும்.
எல்லாமே சின்ன கண்ணாக தான் வந்து வைக்கிறாங்க.
ம், அதான் நல்லா உருவாக்கிருக்கலாம். எடுக்கிறவங்களுக்கும் பெரிய ஜாக்பாட் தான், ஒரு லக்கு தான். என்ன நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஆலமரம் இருக்குங்க. ஆலமரம் சுத் இணல் எப்படி இருக்கு மரம் கட்டியா
ஆமாம், எந்த வெயிலுக்கும் எந்த மழைக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
சேஃப்டிக்கு நாய்க்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க.
நாய் குண்டு, கோழி குண்டு, நாயும் கிடக்குண்ணே.
2 நாய் வேறு இருக்குது.
செலவுக்கு தான் ரூபா இருக்கும் உங்களுக்குண்ணே. உங்களுக்கு நீங்கள் தர ரூபா இந்த செலவழிச்சு வச்சிருக்க ரூபாய் தொட்டி கட்டினாலே எவ்வளோ ரூபா ஆகணும்? ஒரு அந்த ஒரு குடில் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இது வந்து தேவைன்னா நம்ம ஒரு சீட்டு கீட்டு போட்டு சென்டிங்னாலும் அடிச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஆமாம்,
ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குங்க.
கூலிங்காக இருக்கும்.
ம், ஓலை என்னெல்லாம் டிசைன் பண்ணிருக்காங்க.
இந்த இந்த
ஃபார்ம் ஹவுஸ்னால் தான் ஃபார்ம் ஹவுஸ். உள்ளே வாங்க.
தந்தூரி அடுப்பு போடுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்புறம் அது மாதிரி நிறைய பேர் எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, எங்கே இருக்குங்க, இங்கே இதான் நம்ம ஆஃபீஸ். ஓனர் வீடு ஏதோ அதாங்க ஆஃபீஸு. நம்ம ஆஃபீஸ்லாம்
தந்தூரி அடுப்புலாம் வச்சுருக்காங்க.
ஆஃபீஸ் கட்டி நான் எங்கே போய் உட்காரங்க, உங்களுக்கு இடத்த முடிச்சு கொடுக்கணும், அதான் என் வேலை. நேர்மையாக பண்ணி விடணும். நல்லா பழத்தெல்லாம் பாருங்கள், எவ்வளோ திடனாக இருக்குன்னு பாருங்கள். நாட்டு பழம் தான். குளம் அப்படி போட்டிருக்கு இந்த மண்ணுக்கு. நல்லா செட்டு போட்டு குடில் போட்டு வச்சுருக்காங்க. வேணுங்க இதே ஆஃபீஸில் வச்சு பேசி முடிச்சிருவோம். ஓனரையும் வர சொல்லுவோம். டேரெக்டாக ஓனரு யார் பேரில் பத்திரம் இருக்கோ. ஏக்கர் 18 லட்சம் சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக கம்மி பண்ணி பேசுவோம். எப்படின்னா ஜெயபாலன்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஜெயபாலன் நம்பர் தான் போட்டிருக்கேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தோட்டம் ஃபுல் வேறு தான் இன்சார்ஜு. பிடிக்கிறது கஷ்டம் அண்ணனை. அண்ணன் ஃபோன் போட்டால் எதில் ஏன்னா வண்டியில் அலையும் போது எடுக்க முடியாது. அதனால் முன்ன பின்ன எடுப்பார். கொஞ்சம் முன்ன கட்டி தகவல் சொல்லிட்டு வாங்க. யாருன்னா அண்ணனே தகவல் சொல்லிட்டு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லா தோட்டத்தையும் சுற்றி எங்கெங்கே இருக்கோ சின்ன பட்ஜெட்னாலும் சரி எல்லாமே அண்ணன் நம்பர் தான் 90% ஓடிட்டு இருக்கோம். தோட்டத்துக்கு இன்சார்ஜ் எனக்கு அடி என்னை விட அண்ணனுக்கு தான் நிறைய தெரியும். அதனால் கால் பண்ணிட்டு வாங்க. எதுனாலும் டேரெக்டாக ஓனர்கிட்ட கொண்டு விட்டு முடிக்கல ஸ்பெஷலிஸ்ட்
நல்ல சனி ஞாயிறு வந்து தந்தூரி போடுறதுக்கு அடுப்பு இடுப்பு எல்லாமே சூப்பர் பக்காவாக வச்சுருக்காங்க.
செட் பண்ணி வச்சிருக்கேன் அண்ணனே.
சூப்பராக வச்சுருக்காங்க.
தந்தூரி போடுறதுக்கு அடுப்பு இந்த அடுப்பையும் கேட்டு வாங்கிடும். இவங்களே போட்டு ரெடி பண்ணியிருக்காங்கண்ணே.
ஆமாம்,
தந்தூரி போடுது.
சிக்கன் அடுப்பு, சிலிண்டர் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. A to set fridge
fridge இருக்குது.
ஆமாம்.
களை எடுக்கிறதுக்கு மிஷின் வச்சுருக்காங்க.
களை எடுக்க மிஷின் எல்லாத்தையும் கேட்டவங்களுக்கு வாங்கி தந்துருந்தோம். டேபிள், சேரு.